கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. காலை தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு வாசிப்பதற்காக தியானிப்பதற்காக யோவான் பதினேழு பதினேழு வாசிங்க.
உம்முடைய சத்தியத்தினாலே
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும்,
அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே
உம்முடைய வசனமே சத்தியம்.
சத்தியம்.
பாருங்க, இதுல ரெண்டு இடத்துல சத்தியம் வருதா? உம்முடைய
சத்தியத்தினால்
வசனத்தின் சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் அப்படின்னு வருது.
பரிசுத்தமாக்கும் சத்தியம்.
இப்போ நம்ம இந்த தமிழில் ஒரு வார்த்தைக்கு நிறைய தமிழ் வார்த்தை இருக்குது, ஒரு ஆங்கில வார்த்தைக்கு நிறைய வார்த்தைகள் தமிழ் வார்த்தை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சத்தியம் அப்படின்றது என்னென்னா, ஒரு மாற்ற முடியாத உண்மைக்கு பேர் தான் சத்தியம். உண்மை மாறும், ஆனால் சத்தியம் மாறாது. உண்மை என்பது மனிதர்கள் சொல்லுகிறதான ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம், அதுக்கு பேர் தான் உண்மை. ஆனால் சத்தியம் என்பது என்ன தெரியுங்களா? அந்த உண்மையை பொய்யாக்கிற ஒன்றுக்கு பேர் சத்தியம். உண்மையை சொல்லுங்க, உண்மையை பொய்யாக்குகிற ஒரு விஷயத்துக்கு பேர் தான் சத்தியம்.
உம்முடைய பொய்யா ஒரு சத்தியம்.
சரி, இப்போ வந்து இயேசு கிறிஸ்துவ முடியாத நிறைய பிரச்சனை கொண்டு வந்தாங்க. அந்த பிரச்சனைகள் உண்மை, அந்த உண்மையை பொய்யாக மாற்றினது அவருடைய சத்தியம் அல்லது அவருடைய வார்த்தை. முப்பத்தெட்டு வருஷமாய் நடக்க முடியலை, மருத்துவர்களால் கைவிடப்பட்டவன், அவன் வியாதியா இருக்கிறானா? உண்மை அதுதான். ஆனால் அந்த உண்மையை அங்கே சத்தியம் வருகிறார். நானே வழியும் சத்தியமும் என்கிறதான சத்தியம் அங்கு வருகிறார். அவர் அங்கு வார்த்தையை பேசுகிறார். எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகிறார். அங்கு உண்மை பொய்யாக்கப்படுகிறது, சத்தியம் நிலைநாட்டப்படுகிறது. எப்பொழுதுமே நம்முடைய உண்மைகளை நிலைநாட்ட முயற்சி செய்யக்கூடாது. இந்த உலகம் உங்களுடைய உண்மையை ஏற்றுக்கொள்ளும், பைபிள் உங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்ளாது. சத்தியத்தை தான் அது நிலைநாட்ட விரும்பும். ஆகவே நீங்கள் சத்தியத்துக்கு உண்மைக்கு இருக்கிற வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பல நாட்கள் இதை நான் தியானித்திருக்கிறேன். ஆகவே யோவான் என்ன எழுதுகிறார்? உம்முடைய வசனத்தினாலே, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை.
அவர்களை பரிசுத்தமாக்கும்.
இயேசு கிறிஸ்துனுடைய இறுதி ஜெபம், பூமியிலே அவர் ஜெபித்த, சீஷர்களுக்காக ஜெபித்த இறுதி ஜெபம். நிறைய அதுக்கு பிறகு ஜெபிச்சிருக்கார், சிலுவையில் வரைக்கும் ஜெபிச்சிருக்கார். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காக ஜெபித்த ஜெபம் தான் இந்த யோவான் பதினேழு. அப்ப இயேசு கிறிஸ்து உண்மையெல்லாம் நிலைநாட்ட வரவில்லை. இவங்க சொல்றது நியாயம்தான், இதை நான் நிலைநாட்டுறேன், அதுக்காக வரல.
இயேசு சத்தியத்தை நிலைநாட்ட வந்தார். அவன் சத்தியத்துக்கு சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருந்தான். நீங்களும் சில காலம் அவனுடைய வெளிச்சத்தில் களிக்கூற மனதாய் இருந்தீர்கள். யோவான் ஸ்நானகரை குறித்து சொல்றார். யோவான் ஸ்நானகன் உண்மை நிலைநாட்ட வரவில்லை, சத்தியத்தை நிலைநாட்ட வந்தார். இயேசு கிறிஸ்து உண்மையெல்லாம் நிலைநாட்ட வரவில்லை, சத்தியத்தை நிலைநாட்ட வந்தார். நாமும் சத்தியத்தை பின்பற்றுகிற சத்தியவானுடைய பிள்ளைகள் சத்தியத்திற்காக நிற்க வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காலவேளையிலே நாம் பரிசுத்தம் அடையணும்னா வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் சத்தியம் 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 இதுக்குள்ளே போகணும். ஏன்னா அவருடைய வசனம்தான் சத்தியம். அந்த சத்தியம்தான் நம்முடைய ஆவியை பரிசுத்தமாக்கும், ஆத்மாவை பரிசுத்தமாக்கும், சரீரத்தையும் பரிசுத்தமாக்கும். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலவேளை என்னோடு சபையோடு பேசி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உடைய வசனமே சத்தியம். வசனத்தின்படி உள்ளதான வாழ்க்கை ஒவ்வொருவரும் வாழ உண்மையை நிலைநாட்ட முயற்சி பண்ணாதபடி சத்தியத்தில நிலைத்திருக்கவும் அதை நிலைநாட்டவும் தங்களை ஒர்ப்பணித்து ஜெபிக்க ஒருவருக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே, ஆமென்.